Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ண கோர்ட்டில் இருந்து ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ்க்கான ஒரு அப்டேட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருந்த நோட்டிஃபிகேஷன், அதாவது டோட்டலாக ஒரு பதினேழு விதமான போஸ்ட்டுகளுக்கு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் கொண்ட நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ரீசெண்டாக. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதாவது Examiner, ரீடரு, அப்புறம் C G junior bailiff, senior bailiff, xerox operator, driver, office assistant, அப்புறம் அந்த மசால்ஜி போஸ்ட்டு, வாட்ச்மேனு, நைட்டு வாட்ச்மேனுன்ட்டு ஒரு ரெண்டாயிரம் வேக்கன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஆனால் வந்து கொஞ்சம் பேர் பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட் டைமில் வந்து சர்வர் இஷ்யூஸ்னால அப்ளை பண்ணாமல் இருந்தீங்க. நானுமே இன்றைக்கி வந்து ஒருத்தருக்கு அப்ளை பண்ணி கொடுத்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ டேட்டு, அதற்கான டேட்டு தான் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரம் வேக்கன்சிஸ்க்கு அப்ளை பண்ணாதவங்கெல்லாம் கம்பல்சரி போயிட்டு தாராளமாக அப்ளை பண்ணிடலாம். ஒன் வீக் நல்லாவே வந்து டைம் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஆறாம் தேதி வரலும், ஜூன் இருபத்தாறு வரலும் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணுறதா இருந்தால் ஜூன் இருபத்தெட்டு வரலும் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுக்கு பொறுத்தவரையிலும் பேங்க்கில் போயிட்டு தான் வந்து சலான் கட்டுற மாதிரி இருக்கும். இன்னும் அப்ளை பண்ணாதவங்க யாராச்சும் அப்ளை பண்ணணுன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து நீங்கள் அப்ளை பண்ணாமல் பாதியிலே அங்கே அப்போ விட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்போ அதில் இருந்தே கூட கண்டினியூ பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு டீட்டெயில்டு வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேவா? மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே இருக்குது. எல்லா வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். டிஸ்ட்ரிக் வைஸும் உங்கள் மாவட்டத்திலே நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஜாப் தான் இது. சூப்பரான நோட்டிஃபிகேஷன். இப்போ டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, அதை தான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கெல்லாம் உடனுக்குடையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அப்ளை பண்ணணுன்னா வாட்ஸ்அப்பில் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அது மூலமாக நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.